ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் மிச்சம் இருந்ததுங்க. அந்த வேலைகள் தான் இன்றைக்கி பார்த்தோம். ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிடுச்சு. வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு சமையலும் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மேலே மேலே வேலையும் நம்ம வீட்டை சுற்றி பண்ண வேண்டிய வேலைகளும் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், வீடே பெரிய ரிச் ஆகிடுச்சுங்க. செம்ம லுக் அண்ட் அட்ராக்ஷன் ஆகிடுச்சு. ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்து நிறைவாக நம்ம வைக்கும் போல தான் வீடே ஒரு தனி களை கொடுத்துடுச்சு. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் பாருங்கள், ஒரு சைடு கிரைண்டரில் மாவு ஓடுது, ஒரு சைடு கிச்சனில் சாப்பாடு ஆகுது, ஒரு சைடு வீட்டு வேலையும் நடக்குது. இப்படி மாறி மாறி செஞ்சு டயர்டானது தாங்க மிச்சம். என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டுக்காரரும் இன்றைக்கும் கடையை லீவ் போட்டு என்னென்ன வேலை இருக்கோ பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சோப்பு ஸ்டாண்டு அது மாதிரிலாம் வந்து எடுத்து அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லா ரூம்லேயும் இந்த ஸ்க்ரீன்லாம் அட்டாச் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்க்ரீன்லாம் நம்மளுக்கு என்னுடைய ஃபேவரட் ப்ளூன்றனால எல்லாமே ப்ளூவாக இருக்கணும்னு சொல்லிட்டு கீழே பார்த்து பார்த்து வாங்கினது. ஸோ அதே தான் நம்ம இந்த வீட்டுக்கும் நம்ம இப்போ போட்டிருக்கோம். ஸோ பெயிண்ட்டு முதற்கொண்டு ஸ்க்ரீனு எல்லாமே மிச்சம் பொருள்லாம் கீழே இருந்தது எடுக்காமல் இன்றைக்கி அதெல்லாம் எடுத்து நம்ம மேலே அடுக்கியாச்சு. அண்டு பார்த்திங்கன்னா டிவியும் நம்மளது எடுத்து செக் பண்ணலான்னு செக் பண்ணோம். ஸோ நல்லா இருக்குது, அதுவும் ஸ்மால் டிவி ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா கீழே அவ்வளோ பெரிய வீட்லேயும் நாங்கள் dining table அரேஞ்ச் பண்ணலங்க. இந்த வீட்டுக்கு செம்ம நச்சுன்னு ஒரு dining table அரேஞ்ச் ஆயிடுச்சு. சரி, ஆசைப்பட்டாங்க பிள்ளைங்க அதில் உட்காந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அதுலேயும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தனி கலை தாங்க இது. செம்ம ஹாப்பியாக இருக்குது. நான் எல்லா வேலையும் செஞ்சு டயர்டாக வேலை செஞ்சுட்டே இருக்கேன். இருந்தாலும் என் பிள்ளை வந்து அம்மா வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு, நீ என்னம்மா சொல்கிறேன்னு வந்து பார்த்தா லாஸ்ட்டில் க்ளே வச்சு அந்த பாம்பை எடுத்து காமிச்சு பயம்புறுத்திட்டாங்க. இது பார்க்க அப்படியே அச்சசல் பாம்பு மாதிரியே இல்லை, நான் பயந்தே போயிட்டேன். அப்புறம் குறை வேலைகளெல்லாம் கிடந்தது. இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து எல்லாமே கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு வீடு ஹோம் டூரும் போடுறேங்க. ஸோ வெளியெல்லாம் ரொம்ப குப்பையாக இருக்குது, அதனால் அதெல்லாம் காமிக்கலை. ஸோ அந்த க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே உங்களுக்கு நான் ஆர்கனைஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம். ஸோ எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தெரியல, கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். பண்ணாதவங்க மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.